அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மேக்ஸ் FREE TEST சீரிஸோட டே தேர்ட்டி த்ரீல வந்திருக்கோம். ஓகேவா? தேர்ட்டி டூல வந்திருக்கோம். என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து மென்சுரேஷன் டூ டி வந்து பார்த்துட்டு இருக்கோம். நேத்து வந்து கொஞ்சம் சம்ஸ் பார்த்தோம், கரெக்டா? ரெக்டாங்கிள் பார்த்தோம், ஸ்கொயர் பார்த்தோம், தென் அதே மாதிரி பேரலோகிராம் வந்து பார்த்தோம். இது மாதிரி கொஞ்சம் சம்ஸ் வந்து பார்த்தோம். இன்னைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் சம்ஸ் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேத்து பார்த்த சம்ஸ்ல நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன், கரெக்டா? அந்த ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னு ஒருக்கா பாத்துருவோம். ஓகேவா? என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணு ட்ரையாங்கிள் கொடுத்திருந்தேன், கரெக்டா? இப்படி மூணு ட்ரையாங்கிள் கொடுத்திருந்தேன். ஒவ்வொரு ட்ரையாங்கிளுக்கும் ஒவ்வொரு லென்த் கொடுத்திருந்தேன். ஓகேவா? இது ஒரு மீட்டர், இது ஒரு மீட்டர், தென் இது ஒண்ணு. தென் அதே மாதிரி இங்க thirty five, forty five, forty metre. இங்க என்ன கொடுத்திருந்தேன்? ஃபார்ட்டி, ஃபார்ட்டி, ஃபார்ட்டி. இது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்னு கொடுத்துருந்தேன், கரெக்டா? இப்போ இதோட இது மூணோட ஏரியா என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன், கரெக்டா? நம்ம டைரக்டா வந்து நேத்தே பார்த்திருந்தோம். இதே ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா இருந்தா என்ன ஃபார்முலான்னு பார்த்திருந்தோம். அதே மாதிரி வந்து ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள்னா என்ன ஃபார்முலா, ஸ்கேலர் ட்ரையாங்கிள்னா என்ன ஃபார்முலான்னு பார்த்திருந்தோம். அதை அப்படியே டைரக்டா நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னாவே ஆன்சர் வந்துரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இது என்ன triangle? Right angle triangle. Right angle ட்ரையாங்கிளோட area கண்டுபிடிக்கிறதுக்கான formula என்ன? Area equal to half into height into breadth. ஓகேவா? So one by two into இங்க ஹைட் என்ன நமக்கு, இங்க எதை எடுத்துக்கிறோமோ அதை எடுத்துக்கலாம். நான் இங்க வந்து இதை எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ ஃபார்ட்டி, இங்க பேஸ் என்ன? தேர்ட்டி. ஓகேவா? தேர்ட்டி இல்லைன்னா தேர்ட்டி இன்டூ ஃபார்ட்டி எப்படி வேணாலும் மாத்தி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே, இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா டுவெண்ட்டி கிடைக்கும். ஓகே, டுவெண்ட்டி இன்டூ தேர்ட்டி என்ன கிடைக்கும் நமக்கு? சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும். So six hundred metre square இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த ட்ரையாங்கிளோட ஏரியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா six six hundred metre square அப்படிங்கிறது. ஓகேவா? அதுக்கப்புறம் இது இது என்ன ட்ரையாங்கிள்னு பார்த்தா தெரியுதுன்னா, இது மூணு சைட்ஸுமே டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப இது என்ன ட்ரையாங்கிள்? இது வந்து ஸ்கேலார் ட்ரையாங்கிள். ஓகேவா? ஸ்கேலார் ட்ரையாங்கிளுக்கு நம்ம என்ன ஃபார்முலா சொல்லியிருந்தோம் ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு? Area equal to root of S into S minus A into S minus B into S minus சின்னு நம்ம ஒரு ஃபார்முலா சொல்லியிருந்தோம், கரெக்டா? எஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லியிருந்தேன்? மூணு சைட்ஸையும் ஆட் பண்ணி டூவால டிவைட் பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இங்க எஸ் எனக்கு எப்படிங்கிறது என்ன? Thirty five plus forty plus forty five divide by two அப்படிங்கிறது. ஓகேவா? எனக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்ஸோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இதை மூணையும் ஆட் பண்ணி டிவைட் பண்ணும்போது சிக்ஸ்டி அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? இப்போ எனக்கு எஸ் வேல்யூ தெரிஞ்சிருச்சு. டைரக்டா நம்ம ஏரியாவோட ஃபார்முலால அப்ளை பண்ணலாம். So root of sixty into S minus A, S value sixty, S value வந்து எனக்கு sixty, then S minus A sixty minus thirty five, sixty minus forty, sixty minus forty five. ஓகேவா? ஓகே. ஸோ டைரக்டா இப்படி போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? Sixty into twenty five into twenty into fifteen கிடைக்கும். ஓகேவா? ஓகே. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பிரிச்சு எழுதிக்கிறேன். எப்படி பிரிச்சு எழுதுறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டியை நான் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இன்டூ ஃபோர்னு எழுதுறேன். டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் இன்டூ ஃபைவ்னு எழுதுறேன். இந்த டுவெண்ட்டியை ஃபைவ் இன்டூ ஃபோர்னு எழுதுறேன். திரும்ப இந்த ஃபிஃப்டீனை நான் ஃபிஃப்டீனே வச்சுக்கிறேன். ஓகேவா? இன்டூ ஃபிஃப்டீனே வச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபிஃப்டீனுக்கு நான் வெளியே எடுக்கும் போது ரூட்டுக்குள்ள ரெண்டு ஃபிஃப்டீன் இருக்கு, வெளியே எடுக்கும் போது நான் ஒரு ஃபிஃப்டீனா எடுத்துக்கிறேன் ரூட்டுக்கு வெளியே. அதே மாதிரி இங்க ரெண்டு ஃபோர் இருக்கு, நான் வெளியே எடுக்கும் போது ஒரு ஃபோரா எழுதிக்கிறேன். இங்க ரெண்டு ஃபைவ் இருக்கு, வெளியே ஒரு ஃபைவா எடுத்துக்கிறேன். இங்க ரிமைண்டர் ஒரு ஃபைவ் இருக்கு, அந்த ரூட் ஃபைவ் அப்படியே இருக்கு. ஓகேவா? So fifteen into four, fifteen into four என்ன sixty, sixty into five then into root five அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேவா? ஓகே. சோ என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ரூட் ஃபைவ் அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? சோ இங்க ரூட் ஃபைவோட வேல்யூ என்ன அப்படின்னு போட்டு சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா அதுல முடிஞ்சது. அதாவது ரூட் ஃபைவோட வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா three hundred into two point two three six அப்படிங்கிறது. ஓகேவா? இதை போட்டு சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா sixty seven six hundred and seventy point eight metre ஸ்கொயர்னு வரும். ஓகேவா? ஓகே. இதுக்கு இப்படி போட்டீங்கன்னா வேல்யூ வரும். அடுத்த சம் அடுத்த சம் என்னது? ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கா? ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் தான், ஏன்னா மூணு சைடு ஒரே மாதிரி இருக்கு. அதோட ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன படிச்சோம்? Area equal to root of three divide by four A ஸ்கொயர்னு படிச்சோம். கரெக்டா? இதுக்கு டைரக்டா அப்ளை பண்ணுங்க. Root three divide by four, A value என்ன? ஏ வேல்யூனா சைடு. ஓகேவா? சைடு என்ன? ஃபார்ட்டி இன்டூ ஃபார்ட்டி. ஏ ஸ்கொயருங்காட்டி நான் A into A forty into ஃபார்ட்டின்னு எழுதிக்கிறேன். ஃபோரால ஃபார்ட்டியை டிவைட் பண்ணும்போது டென், அப்ப ten into forty four hundred, four hundred into root த்ரீயோட வேல்யூ எனக்கு என்ன? One point seven three two அப்படிங்கிறது. ஓகேவா? இப்போ ஃபோர் ஹண்ட்ரடால one point seven three two multiple பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா six hundred ninety two point eight metre ஸ்கொயர்னு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஓகே. இதுதான் நான் வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். தென் இன்னைக்கு சம்ஸ் வந்து போலாம். நெக்ஸ்ட் சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா the floor of an office building consists of two hundred rhombus shaped tiles and each of its length of the diagonals are forty centimeter and twenty-five centimeter. Find the total cost of polishing the floor at rupees forty-five per square meter. ஒரு அலுவலக கட்டிட தரையில் இருநூறு சாய் சதுர வடிவிலான ஓடுகள் பதிக்கப்பட்டுள்ளன. ஒரு சாய் சதுர வடிவ ஓட்டின் மூலை விட்டங்களின் அளவுகள் நாற்பது சென்டிமீட்டர் மற்றும் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் எனில் தரையில் மெருகூட்ட சதுர மீட்டருக்கு ரூபாய் நாற்பத்தி ஐந்து வீதம் மொத்த செலவை காண்க. ஓகேவா?
சோ என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு ஆபீஸ் பில்டிங் வந்து இருக்கு. அங்க வந்து கீழே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. என்ன மாதிரி டைல்ஸ் அப்படின்னா ரோம்பஸ் ஷேப்ல டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மொத்தம் இருநூறு டைல்ஸ் வந்து இருக்கு. ஒவ்வொரு டைல்ஸோட டயகனல்ஸ் எவ்வளவுன்னு கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி சென்டிமீட்டர், இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. இதை வச்சு மொத்தமா ஒவ்வொரு எல்லா டைலையுமே பாலிஷ் பண்றதுக்கு எவ்வளவு அமௌண்ட் ஆகும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ரோம்பஸ் இங்க கொடுத்திருக்காங்கன்னா ரோம்பஸை பத்தி பார்க்கணும். ரோம்பஸ் அப்படின்னா சாய் சதுரம், கரெக்டா? இது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஓகேவா? நல்லா போட்டுப்போம். இப்படி இருக்கும், கரெக்டா? சோ இங்க இருந்து இங்க ஒரு போகும். இது டயகனல் ஒன், இது டயகனல் டூ, மொத்தம் ரெண்டு டயகனல் இருக்கும். ரோம்பஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம். ஓகே ஓகே, சோ இது ஒரு டயகனல், இது ஒரு டயகனல். ஓகேவா? அதே மாதிரி ரோம்பஸை பொறுத்த வரைக்கும் எல்லா சைட்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ரோம்பஸோட ஏரியா பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா half into D one into D two அப்படிங்கிறது, அதாவது half into diagonal one into diagonal two அப்படிங்கிறது அதோட ஃபார்முலா. ஓகேவா? இது ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இதுவே பெரிமீட்டர் கேக்குறாங்கன்னு வைங்களேன், சுற்றளவு கேக்குறாங்க, அதுக்கான ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா எப்பவும் போல இந்த நாலு சைடும் ஆட் பண்ணா போதும். நாலு சைடும் ஒரே மாதிரி இருக்காங்காட்டி அதை வந்து நம்ம ஃபோர் ஏன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இதுதான் ரோம்பஸை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்க வேண்டிய ரெண்டே ஃபார்முலா. ஓகேவா? ஓகே, சோ ஃபர்ஸ்ட் அவன் என்ன கேக்குறான்? சோ இங்க ஏரியா கேக்குறானா பெரிமீட்டர் கேக்குறானான்னு பாத்தீங்கன்னா ஏரியா கேக்குறான். ஏன்னா அவன் என்ன பண்ண போறான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைலையுமே வந்து பாலிஷ் பண்ண போறான். சோ அந்த டைல ஃபுல்லாமே தான் பாலிஷ் பண்ண போறாங்க. அதனால வந்து நம்ம ஏரியா தான் கேக்குறான். அதே மாதிரி நமக்கு டயகனல் ஒன், அதாவது மூலை விட்டம் வந்து நாற்பது கொடுத்துட்டான், இன்னொரு மூலை விட்டம் இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டான். ஓகேவா? இதை வச்சு நம்மளால ஏரியா கண்டுபிடிக்க முடியுமா? அதுதான் நமக்கு வேணும் ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கும். சோ ஏரியாவோட வேல்யூ என்ன? ஹாஃப் இன்டூ டயகனல் ஒன் என்ன ஃபார்ட்டி, டயகனல் டூ என்ன டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா? சோ டூவால ஃபார்ட்டி அடிக்கும் போது டுவெண்ட்டி டைம்ஸ் வரும், கரெக்டா? அப்ப டுவெண்ட்டி இன்டூ டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு வரும். ஸோ டுவெண்ட்டி இன்டூ டுவெண்ட்டி ஃபைவோட வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது. ஓகேவா? So five hundred square centimetre அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? மொத்தமா இங்க எவ்வளவு டைல்ஸ், இது ஒரு டைலோட ஏரியா தான் இப்ப நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். மொத்தமா அங்க எவ்வளவு டைல்ஸ் இருக்கு? இருநூறு டைல்ஸ் வந்து இருக்கு. ஸோ இருநூறு டைல்ஸ் அப்படின்னா மொத்தம் டூ ஹண்ட்ரட் டைல்ஸ். அப்ப டூ ஹண்ட்ரட் இன்டூ ஒரு டைலோட ஏரியான ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேவா? போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? ஒன் லேக் கிடைக்கும், கரெக்டா? One lakh square kilometre sorry square metre வந்து கிடைக்கும். இப்ப அவன் என்ன கொடுத்திருக்கான் கொஸ்டின்ல தெளிவா பாருங்க. Find the total cost of polishing the floor at the rupees forty five per square metre. நம்ம இங்க கண்டுபிடிச்சதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா சென்டிமீட்டர். ஓகேவா? நம்ம இங்க கண்டுபிடிச்சது எல்லாமே சென்டிமீட்டர். அவன் கொடுத்திருக்கிறது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்ன்னு கொடுத்துருக்கான். அப்ப நம்ம என்ன பண்ணிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் சென்டிமீட்டர் நான் மீட்டரா மாத்திக்கிறேன். அப்படி மாத்தணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா divide by centimetre divide by hundred போடும்போது எனக்கு மீட்டரா கிடைக்கும். ஓகேவா? சோ இங்க எனக்கு ஒன் லேக் இருக்கு. ஒரு மீட்டர் அப்படின்னா நம்ம டிவைட் பை ஹண்ட்ரட் போடலாம். ஆனா இங்க ஸ்கொயர் சென்டிமீட்டர், அப்ப ஸ்கொயர் மீட்டரா மாத்தணும்னா ரெண்டு time divide by hundred divide by hundred போடணும். அப்படி போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டைல்ஸோட ஏரியா வந்து டென் ஸ்கொயர் மீட்டரா கிடைக்கும். ஓகேவா? நான் இப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கலாம். அப்ப ருபீஸ் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னா டென் இன்டூ ஃபார்ட்டி ஃபைவ் போடும்போது மொத்தம் நான் இருநூறு டைல்ஸையும் பாலிஷ் பண்றதுக்கு அவனுக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் செலவாகுதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான் இந்த சம். அடுத்த சம் போவோமா? அடுத்த sum, The area of a trapezium is three fifty-two square centimeter and the distance between its parallel sides is sixteen centimeter. If one of the parallel sides is of length twenty-five centimeter, then find the length of the other side. பரப்பளவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர் மற்றும் இரு இணை பக்கங்களுக்கு இடையே ஆன தொலைவு பதினாறு சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தின் இணை பக்கங்களின் ஒன்றின் அளவு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர்களில் மற்றொன்றை காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ இங்க வந்து ட்ரபீசியம் ஒண்ணு வந்து இருக்கு. ஓகேவா? ஓகே, சரிவகம். ஓகேவா? ட்ரபீசியம் வந்து ஒண்ணு இருக்கு. இப்படி ஒரு ட்ரபீசியம் இருக்கு. ஓகேவா? அதோட ஏரியா வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? தென் அதே மாதிரி அதோட பேரலல் சைட்ல ஒரு பேரலல் சைடு பதினாறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஓகே, கொடுத்துட்டாங்க. Okay, sorry sorry distance between its parallel side is, அதாவது இந்த இந்த சைடுக்கும் இந்த சைடுக்குமான டிஃபரன்ஸ், அந்த அதாவது ஹைட் அது வந்து பதினாறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஒரு பேரலல் சைடு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இதை வச்சு இன்னொரு சைடு கண்டுபிடிக்கணும்னு கேக்குறாங்க. சோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ட்ரெபீசியம்க்கான ஃபார்முலா என்ன? ஃபர்ஸ்ட் ஏரியா, ட்ரெபீசியத்துல ஏரியா பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா half into H into A plus B அப்படிங்கிறது. ஓகேவா? சோ இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஹைட். ஓகேவா? தென் அதே மாதிரி ரெண்டு சைடு கொடுத்துருப்பாங்க, அதுதான் ஏ பிளஸ் பி அப்படிங்கிறது. ஓகேவா? அதுக்கப்புறம் பெரிமீட்டர், பெரிமீட்டர் அப்படிங்கிறது என்ன? இதோட சுற்றளவு. இதுக்கான ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா A plus B plus C plus D, எல்லா சைடையும் ஆட் பண்ணணும். ஓகேவா? ஓகே, இதுதான் நமக்கு ட்ரெபீசியம் பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ அவன் என்ன கொடுத்துட்டான்? எனக்கு ஏரியா கொடுத்துட்டான். That means one by two into height into A plus B அப்படிங்கறது எவ்வளோன்னு கொடுத்துட்டான் எனக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டான். அதே மாதிரி இரு இணை பக்கங்களுக்கு இடையான தொலைவு பதினாறு. இரு இணை பக்கங்கள்னா இந்த ரெண்டு பேரல் சைட்ஸ் இருக்கு இல்லையா, இது ரெண்டுக்குமான இந்த டிஃபரன்ஸ் கொடுத்திருக்கான். இது அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட். ஓகேவா? அப்ப இது பதினாறுன்னு கொடுத்திருக்கான். சோ அப்ப எனக்கு ஹாஃப் இன்டூ ஹைட். ஓகேவா? ஹைட் எவ்வளோன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, பதினாறுன்னு தெரிஞ்சிருச்சு. சோ நான் டைரக்டா இங்க வந்து பதினாறு அப்ளை பண்ணிக்கிறேன். பதினாறு இன்டூ ஏ பிளஸ் பி. ஓகேவா?
ஸோ ஏ பிளஸ் பினா சைட்ஸ், ஓகேவா? ஒன் ஆஃப் the parallel சைடோட length இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டான். ஸோ ஒன்னு இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டான். இன்னொன்னு என்ன அப்படின்னு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், ஓகேவா? ஓகே, ஸோ நான் ஃபர்ஸ்ட் இங்க ஒன்று இருபத்தஞ்சுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னொன்னு தெரியல, அதை தான் நான் பின்னு வச்சுக்கிறேன். அதை த்ரீ ஃபிஃப்டி டூக்கு நான் ஈக்குவல் பண்றேன், ஓகேவா? ஸோ டூவால சிக்ஸ்டீன் அடிக்கும் போது எயிட் கிடைக்கும். So twenty five plus B equal to three fifty two. அந்த பக்கம் மல்டிபிள்ல எயிட் இருக்கு, இங்க வரும்போது டிவைட்ல வந்து வரும், கரெக்டா? ஓகே, அதுக்கப்புறம் என்ன வரும்? Twenty five plus B three fifty டூவை வந்து நம்ம வந்து எயிட்டால கேன்சல் பண்ணும்போது எவ்வளவு வரும்? ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு வந்து வரும், ஓகேவா? ஃபார்ட்டி ஃபோர்னு வரும். ஸோ ஃபார்ட்டி ஃபோர் இருக்கும். அதுக்கப்புறம் பி இந்த பக்கம் வச்சுட்டு forty four minus twenty five, அந்த பக்கம் இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் இந்த பக்கம் எடுத்துட்டு வரும்போது எனக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மாறிடும். பி வேல்யூ எனக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் வந்து கிடைக்கும், ஓகேவா? அப்ப இன்னொரு சைடு எனக்கு என்ன நைன்டீன் அப்படிங்கிறது. ஓகே, அடுத்த சம் போவோமா? அடுத்த sum. A farmer has a field in the shape of a rhombus. The perimeter of the field is four hundred meter and one of its diagonal is one twenty meter. He wants to divide the field into two equal parts to grow the different types of vegetables. Find the area of the field. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரோம்பஸ் ஷேப்ல ஒரு ஃபார்மிங் ஃபீல்ட் வந்து இருக்கு, ஓகேவா? அதோட பெரிமீட்டர் வந்து என்ன சொல்றாங்கன்னா நானூறுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒன் ஆஃப் the diagonal என்ன, ஏன்னா நமக்கு ரோம்பஸ்க்கு தெரியும் ரெண்டு டயக்னல்னு, அதுல ஒரு டயக்னல் வந்து ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரோம்பஸ் ஃபீல்டு இருக்குல்ல, அந்த ஃபார்மிங் ஃபீல்டு, அதை வந்து அவங்க ரெண்டா டிவைட் பண்ணும், ஈக்குவலா ரெண்டா டிவைட் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க, ஓகேவா? அப்ப டிவைட் பண்ணும்போது மொத்தமா அதோட ஏரியா என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க, ஓகேவா? ஓகே, சோ நமக்கு ரோம்பஸை பொறுத்த வரைக்கும் தெரியும். இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க, பெரிமீட்டர் ஏரியா ரெண்டுமே இருக்க மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் ரோம்பஸோட பெரிமீட்டர் ஃபார்முலா என்னன்னு எழுதிப்போம். பெரிமீட்டர் என்ன ஃபோர் ஹண்ட்ரட், அதுக்கான ஃபார்முலா என்ன ஃபோர் ஏ அப்படிங்கிறது. ஸோ பெரிமீட்டர் சாரி ரோம்பஸ் எப்படி இருக்கும், இப்படி இருக்குமா? ஒரு டயக்னல் இப்படி இருக்கும், ஒரு டயக்னல் இப்படி இருக்கும், ஓகேவா? இதோட மொத்த இதுதான் எவ்வளோன்னு கொடுத்துருக்கான், நானூறுன்னு கொடுத்துருக்கான். அப்போ four A equal to four hundred, ஓகேவா? ஏ ஈக்குவல் டு என்ன கிடைக்கும், ஹண்ட்ரட். அதாவது அப்போ ஒரு ரோம்பஸோட இந்த ஒவ்வொரு சைடும் என்ன, இது ஹண்ட்ரடு, இதுவும் ஹண்ட்ரடு, இதுவும் ஹண்ட்ரடு, இதுவும் ஹண்ட்ரட், இது தெரிஞ்சிருச்சு, ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா one of the diagonal one of the diagonal வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்கான், ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். ஸோ நான் இந்த டயக்னல் ஒன் டுவெண்ட்டின்னு வச்சுக்கிறேன்னு வைங்க. டயக்னல் ஒன்னை வந்து ஒன் டுவெண்ட்டின்னு கொடுத்துட்டான். இன்னொரு டயக்னல் எனக்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது, ஓகேவா? தென் அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, he wants to divide the field into two equal parts to two different vegetables வந்து போடணும், ரெண்டா ஈக்குவலா பிரிக்கணும்னு சொல்றான். அதை வச்சுட்டு ஏரியா என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க, ஓகேவா? ஓகே, சோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா நம்ம ரோம்பஸ் ஃபார்முலா வச்சு போட முடியுமான்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ரோம்பஸோட ஃபார்முலா எனக்கு என்ன, ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான formula One by two into D one into D two, diagonal one into diagonal two. எனக்கு இங்க டயகனல் ஒன் இருக்கு, டயகனல் டூ தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. சரி, பெரிமீட்டரை வச்சு கண்டுபிடிக்கலாமான்னு பாத்தீங்கன்னா அதுவும் முடியாது. ஏன்னா பெரிமீட்டர் மூலமா நமக்கு சைடு தான் தெரியும், டயகனல் தெரியாது. சோ இங்க என்னால ரோம்பஸ் ஃபார்முலா அப்ளை பண்ண முடியாது. ஆனா நான் இங்க ரோம்பஸோட ஏரியாவை கண்டுபிடிச்சு ஆகணும். இதுக்கு நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரோம்பஸ அப்படியே கொஞ்சம் மாத்தி வரைஞ்சீங்கன்னா எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, லைட்டா சரி அப்படியே வச்சுப்போம், அப்படியே வச்சுப்போம். ஓகேவா? சோ அவன் கொடுத்திருக்கிறது படி வரையும் போது எனக்கு இப்படி வருமா? ஓகேவா? இதுல எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி வரையலாம், இல்லைன்னா வந்து இப்படி வரையலாம். ஓகேவா? எனக்கு இதுல என்ன தெரியும்? சைட்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட்னு தெரியும், ஒரு டயகனல் எனக்கு ஒன் டுவெண்ட்டின்னு தெரியும். ஓகேவா? இதை வச்சு நான் ஹோல் ஏரியாவை கண்டுபிடிக்கணும். இங்க நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, இது ஏ, இது பி, இது சி, இது டின்னு நான் அசியூம் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓகே. இப்போ எனக்கு என்ன எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகுதா? இந்த டயகனல் வந்து ரோம்பஸை கட் பண்ற இடத்துல எனக்கு இங்க ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகுது. அப்ப இங்க நான் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம்னா ட்ரையாங்கிள் ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். எனக்கு இங்க ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு, இங்க ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு. ட்ரையாங்கிள் ஏபிசின்னு ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு எனக்கு, தென் ட்ரையாங்கிள் பிசிடின்னு ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு. ஓகேவா? சோ இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் வந்து எனக்கு இருக்கு. நான் இங்க என்ன ட்ரையாங்கிள் யூஸ் பண்ணலாம்னு நான் எப்படி முடிவு பண்ணலாம்? என்னோட சைட்ஸ் வச்சு முடிவு பண்ணலாம். எனக்கு மூணு சைடும் ஒரே மாதிரி இருக்கா? கிடையாது. அதே மாதிரி எனக்கு இங்க ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஏதாச்சும் இருக்கா? கிடையாது. அப்ப நான் இங்க என்ன யூஸ் பண்றேன்னு பாத்தீங்கன்னா, ஸ்கேலா ட்ரையாங்கிள் வந்து நான் யூஸ் பண்ண போறேன். ஓகேவா? ஸ்கேலா ட்ரையாங்கிளோட ஃபார்முலா என்ன நமக்கு? S in sorry root of S into S minus A into S minus B into S minus சிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஃபார்முலா. நான் ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள் ஏபிசியை வந்து எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஏபிசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்ன சைட்ஸ் எல்லாம் இருக்கு? Hundred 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 one twenty அப்படின்னு வந்து இருக்கு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் எஸ் கண்டுபிடிச்சிக்கிறேன். எஸ்னா என்ன? Hundred plus hundred plus one twenty. ஓகேவா? இதுதான் one twenty. Divide by two போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? Three twenty divide by two போடுவோம். ஓகேவா? So three twenty divide by two போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா ஒன் சிக்ஸ்டின்னு கிடைக்கும். அப்போ எஸ் வேல்யூ ஒன் சிக்ஸ்டி எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ டேரக்டா எனக்கு நான் ஏரியாவோட ஃபார்முலா அப்ளை பண்ண போறேன். ஓகேவா? எஸ்ஸோட வேல்யூ ஒன் சிக்ஸ்டி. அப்போ one sixty minus hundred, one sixty minus திரும்ப hundred, one sixty minus one twenty. ஓகேவா? இதை சால்வ் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? One sixty into sixty into sixty into ஃபார்ட்டின்னு கிடைக்கும். கரெக்டா? ஃபார்ட்டி. ஓகேவா? ஓகே. திரும்ப நான் இதை எப்படி சிம்பிளிஃபை பண்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒன் சிக்ஸ்டி நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா two into two into two two are four, then ஃபார்ட்டின்னு எழுதலாமா? ஃபார்ட்டி. தென் அதே மாதிரி sixty into sixty into ஃபார்ட்டின்னு எழுதுறேன். ஏன் அப்படின்னா இப்பதான் நான் என்ன பண்ணிக்க முடியும்னா இந்த ரெண்டு டூக்கு ஒரு டூவை நான் வெளியே எடுத்துப்பேன், இங்க ஃபார்ட்டிக்கும் இந்த ஃபார்ட்டிக்கும் ஒரு ஃபார்ட்டியை வெளியே எடுத்துப்பேன், இந்த சிக்ஸ்டிக்கும் இந்த சிக்ஸ்டிக்கும் நான் ஒரு சிக்ஸ்டியை வெளியே எடுத்துப்பேன். ஓகேவா? So two two six are என்ன எயிட்டி, எயிட்டி இன்டூ சிக்ஸ்டி போடுவோமா? எனக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அப்படின்னு வேல்யூ கிடைக்கும். ஸோ எனக்கு ட்ரையாங்கிள் ஏபிசியோட ட்ரையாங்கிள் எவ்வளோன்னு ட்ரையாங்கிள் ஏபிசியோட ஏரியா எவ்வளோன்னு தெரிஞ்சிருச்சு, ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஓகே, ஈக்குவலா பிரிக்கிறோம்னு சொல்லிட்டான். அப்ப இது ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அப்படின்னா அப்ப இதுவும் என்னவா தான் இருக்கும் எனக்கு ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடா தான் இருக்கும். ஸோ மொத்தமா ரோம்பஸ் ஏபிசி சேர்த்து டி மொத்தமா சேர்த்து இந்த ஏரியா ஆஃப் the rhombus என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப திரும்ப எனக்கு பிசிடியும் எவ்வளவுதான் இருக்கும், ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடா இருக்கும். அப்ப மொத்தமா ஏரியா ஆஃப் the rhombus என்னவா இருக்கும், four thousand eight hundred into two போடும்போது எனக்கு நைன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு கிடைக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ எப்போ போட நம்ம ஸ்கேலர் ஃபார்முலாவை தான் யூஸ் பண்றோம். ஓகேவா? ஆனா எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறதான் பார்க்கணும். ஓகேவா? இங்க இன்னொரு டயக்னல் கொடுத்துட்டாங்கன்னா டேரக்டா போடலாம். ஆனா இங்க டயக்னல் இல்லாதங்காட்டி ஈக்குவலா பிரிக்கிறங்காட்டி நம்ம ஸ்கேலர் ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்த சம்மும் இதே மாதிரிதான் இருக்கும். ஓகேவா? இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா A park is in the shape of quadrilateral. The sides of the park are fifteen meter, twenty meter, twenty-six meter and seventeen meter. And the angle between the first two sides is a right angle. Find the area of the park னு சொல்றோம். ஓகேவா? ஒரு குவாட்ரிலேட்டர் எப்படி இருக்கும்? இப்படி இருக்குமா? இப்படி இருக்கும் ஒரு குவாட்ரிலேட்டர். சும்மா அசியூம் பண்ணிக்கங்க. தென் இப்படி ஒரு டயகனல் இருக்கும். ஓகேவா? ஓகே. ஓகேவா? இப்படி வச்சுக்கலாம். அவன் என்ன சொல்லிட்டான்னா நாலு சைடு இருக்கு, பதினஞ்சு மீட்டர், இருபது மீட்டர், இருபத்தி ஆறு மீட்டர், பதினேழு மீட்டர்னு இப்படி ஒரு நாலு சைட்ஸ் வந்து கொடுத்துட்டான். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆங்கிளுக்குமான சைடு வந்து ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டான். ரைட் ஆங்கிள் அப்படின்னு சொல்லிட்டான். That means ninety டிகிரின்னு சொல்லிட்டான். இதை வச்சு ஏரியா ஆஃப் the park என்ன அப்படின்னு வந்து கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் இப்ப நம்ம எப்படி போட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ நான் இதை ஏன்னு வச்சுக்கிறேன், இதை பின்னு வச்சுக்கிறேன், இதை சின்னு வச்சுக்கிறேன், இது டின்னு வச்சுக்கலாம். தென் அதுக்கப்புறம் இதுதான் டயகனல். ஸோ இது ஃபிஃப்டீன் வச்சுக்கிறேன், இது டுவெண்ட்டி, இது டுவெண்ட்டி சிக்ஸ், இது செவன்டீன். எனக்கு டயகனல் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்கன்னா கே கிடைக்க கிடை கொடுக்கல. ஓகேவா? ஸோ அதே மாதிரி எனக்கு ரெண்டு ஆங்கிளுக்கு வந்து சாரி ரெண்டு சைடுக்கு வந்து நைன்டி டிகிரின்னு கொடுத்துருக்கான். நான் இங்க ஏ பி வந்து நைன்டி டிகிரியா வச்சிருக்கேன். ஓகேவா? ஆக்சுவலா ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டருக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஓகேவா? என்ன ஃபார்முலான்னு பாத்தீங்கன்னா half into D into H one plus H two அப்படிங்கிறது. ஓகேவா? So half into diagonal into height one plus height two அப்படிங்கிறது. இங்க நமக்கு ஹைட்டும் தெரியாது, டயகனலும் தெரியாது, வெறும் சைட்ஸ் மட்டும்தான் தெரியும். இந்த சைஸ் சைட்ஸை வச்சு நான் எப்படி இதுல ஏரியா கண்டுபிடிப்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே மெத்தட் தான். சோ இந்த லைன் இப்படி டிவைட் பண்றங்காட்டி எனக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா எனக்கு இந்த சைட்ஸ் இப்படி டிவைட் பண்றங்காட்டி எனக்கு இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கு. இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள், இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கா? சோ நான் என்ன பண்ணிக்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கேயும் ட்ரையாங்கிள் ஃபார்முலா தான் யூஸ் பண்றேன். ஆனா இப்போ எனக்கு இது ட்ரையாங்கிளா இருக்கணும் அப்படின்னா எனக்கு இந்த சைடு வேணும் இல்லையா? அந்த ரோம்பஸ் சம்ல டயங்கல் கொடுத்துருந்தான், ஆனா இங்க கிடையாது. சோ இப்போ எனக்கு வேணும் இல்லையா? அதே மாதிரி இதுக்கு நான் எப்படி சைட் கண்டுபிடிப்பேன்னு பாத்தீங்கன்னா இங்க எனக்கு ரைட் ஆங்கிள்னு கொடுத்துட்டான். சோ ஆட்டோமேட்டிக்கா என்னது எனக்கு இங்க right angle triangle formula use பண்ண போறேன். சோ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளுக்கு சோ நம்ம எல்லாருமே ஸ்கூல்ல படிச்சிருப்போம். இப்படி ஒரு ட்ரையாங்கிள் இருக்கும், இங்க நைன்டி டிகிரி இருக்கும், இங்க வந்து எக்ஸ்ன்னு ஒண்ணு கொடுத்துருக்கான், இங்க ஒய்ன்னு ஒண்ணு கொடுத்துருக்கான், இங்க ஒரு சைட் கண்டுபிடிக்கணும். That means hypotenuse கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், இந்த ரெண்டு சைடையும் ஸ்கொயர் பண்ணுவோம். கரெக்டா ஸ்கொயர் பண்ணி ரூட் எடுக்கும் போது நமக்கு அந்த சைடு என்னமோ கிடைச்சிரும். That means Pythagoras theorem வந்து யூஸ் பண்ணுவோம். இங்கேயும் நான் அதே தான் யூஸ் பண்ண போறேன். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன எனக்கு என்ன வேணும், ஏசி தான் வேணும். So A C square equal to A B square plus B C ஸ்கொயர்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ எனக்கு ஏசி தான் வேணும் அப்படின்னு காட்டி root of A B square plus B C square அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? Root of A B square value என்ன, ஃபிஃப்டீன் ஸ்கொயர். தென் அதே மாதிரி பிசி ஸ்கொயர் வேல்யூ என்ன, டுவெண்ட்டி ஸ்கொயர். ஓகேவா? ஓகே. ஸோ எனக்கு போடும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க டூ டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்கும், இங்க எனக்கு ஃபோர் ஹண்ட்ரட் கிடைக்கும். That means six twenty five கிடைக்கும். அது எதோட ரூட்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவோட ரூட். ஓகேவா? ஸோ டுவெண்ட்டி ஃபைவோட ஸ்கொயர் தான் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ எனக்கு இங்க ஏசி வேல்யூ கிடைச்சிருச்சு. That means இது டுவெண்ட்டி ஃபைவ்னு எனக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நான் வந்து டேரக்டா ஃபார்முலா போடுவோமா? இங்க எனக்கு என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் வந்து எனக்கு ரைட் ஆங்கிள்னு தெரியும். ஸோ ரைட் ஆங்கிள்னு தெரியறங்காட்டி அங்க நான் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம், அங்க நான் வந்து ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளுக்கு ஏரியா கண்டுபிடிக்கிற formula one by two into H into பிங்கிற ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணலாம். அதே மேல மூணு சைட்ஸும் டிஃப்ரெண்டா இருக்கு, அங்க நான் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும், ஸ்கேலர் ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணணும். ஓகேவா? இது மட்டும் சிம்பிளா தெரிஞ்சா போதும். நான் ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள் என்ன பண்ணிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஏபிசி எடுத்துக்கிறேன். அதோட ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா அது வந்து ரைட் ஆங்கிள் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ that means என்ன ஃபார்முலானா ஹாஃப் இன்டூ பி இன்டூ ஹச்ங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ண போறேன். ஹாஃப் இன்டூ, ஓகேவா, இங்க நான் என்ன பண்ணிக்கிறேன்னா பிரெத் ஃபிஃப்டீன், ஹச் வந்து டுவெண்ட்டி. ஓகேவா? இந்த டூவால இந்த டென் டுவெண்ட்டி அடிக்கும் போது எனக்கு ten times then one fifty area கிடைக்கும். இது ட்ரையாங்கிள் ஏபிசிக்கு. அடுத்து அப்ப இந்த ட்ரையாங்கிள் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஒன் ஃபிஃப்டீன். இப்போ இந்த ட்ரையாங்கிள் இந்த ட்ரையாங்கிள் வந்து ஸ்கேலர் ட்ரையாங்கிள். அப்ப நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கேலர் ட்ரையாங்கிளோட ஏரியா கண்டுபிடிக்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணணும். தென் அடுத்த ட்ரையாங்கிள் ஏடிசிக்கு நான் என்ன யூஸ் பண்ண போறேன், எனக்கு ஏ வேல்யூ வந்து செவன்டீன், பி வேல்யூ வந்து டுவெண்ட்டி சிக்ஸ், சி வேல்யூ வந்து டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா? அப்ப எஸ் நான் எப்படி கண்டுபிடிப்பேன், seventeen plus twenty six plus twenty five divide by two போடுவேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணி டூவால டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும், தேர்ட்டி ஃபோர் வந்து கிடைக்கும். ஸோ டேரக்டா நான் வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும், thirty four into thirty four minus seventeen, thirty four minus twenty six, then thirty four minus twenty five. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ எல்லாத்தையும் சப்ராக்ட் பண்ணிட்டு எழுதுங்க. Thirty four into seventeen into eight into nine வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்படி வந்து கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா எப்பவும் போல சிம்பிளிஃபை பண்றதை சிம்பிளிஃபை பண்ணலாம். ஓகேவா? எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்?
ஸோ நான் என்ன பண்றேன், இந்த தேர்ட்டி ஃபோரை நம்ம எப்படி எழுதலாம்? டூ இன்டூ செவன்டீன் அப்படின்னு வந்து எழுதலாம். தென் அதே மாதிரி நைனை த்ரீ இன்டூ த்ரீ, அதை வெளியே எடுக்கும் போதே த்ரீ வந்துடும் நமக்கு. ஓகேவா? ஸோ இருக்கட்டும். தென் அதே மாதிரி எயிட் எப்படி எழுதலாம்? டூ இன்டூ டூ இன்டூ டூன்னு எழுதுறோம்னு வைங்களேன். இப்போ எப்படி எடுப்போம் நம்ம வெளியே? இந்த டூவுக்கும் இந்த டூவுக்கும் ஒரு டூ வெளியே காமனா எடுப்பேன். தென் ஆல்ரெடி இங்க ஒரு செவன்டீன் இருக்கு. ஓகேவா? இன்டூ செவன்டீன் போட்டுக்கலாம். இந்த செவன்டீனையும் இந்த செவன்டீனையும் நான் வந்து வெளியே எடுப்பேன். தென் இந்த த்ரீக்கும் இந்த த்ரீக்கும் ஒரு த்ரீ வெளியே எடுப்பேன். இந்த டூக்கும் இந்த டூக்கும் நடுவில் ஒரு டூ வெளியே எடுப்பேன். ஓகேவா? இதெல்லாம் மல்டிபிள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா டூ not four அப்படின்னு ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சிருச்சு இங்க ஏரியா ஆஃப் ஏடிசி எவ்வளோன்னு தெரிஞ்சிருச்சுன்னா டூ not ஃபோர்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ முன்னாடி அப்ப மொத்தமா இதோட ஏரியா எவ்வளோ? முன்னாடி கண்டுபிடிச்ச ஒன் ஃபிஃப்டி ஏரியா, இப்ப கண்டுபிடிச்ச டூ not four. ஓகேவா? ரெண்டையும் ஆட் பண்ணும்போது த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் அப்படிங்கறது ஆன்சர். ஓகேவா? Three fifty four metre square அப்படிங்கறத இதோட ஆன்சர். அடுத்த சம் போவோமா? ஓகே, அடுத்த சம் லாஸ்ட் சம். ஓகேவா? A land is in the shape of rhombus. The perimeter of the land is one sixty meter and one of the diagonal is forty-eight meter. Find the area of the land. அதே மாதிரி ரோம்பஸ் தான். அந்த ரோம்பஸ்ல வந்து பெரிமீட்டர் வந்து ஒன் சிக்ஸ்டின்னு கொடுத்துட்டான், one of the diagonal forty எயிட்னு கொடுத்துட்டான். இதை வச்சு அவன் என்ன கேக்குறான்னு பாத்தீங்கன்னா ஏரியா ஆஃப் the land என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே. சோ எனக்கு எப்படி இருக்கும்? ரோம்பஸ் வந்து இப்படி இருக்குமா? ஓகேவா? இதோட பெரிமீட்டர் என்ன? பெரிமீட்டர்னா என்ன? ஃபோர் ஏ. ஓகேவா? அது எவ்வளோன்னு கொடுத்துட்டான்? ஒன் சிக்ஸ்டின் வந்து கொடுத்துட்டான். That means A equal to one sixty divide by four போடும்போது எனக்கு ஏ வேல்யூ எவ்வளவு கிடைக்கும்? ஃபார்ட்டின்னு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு சைடும் ஃபார்ட்டி, இந்த சைட் ஃபார்ட்டி, இந்த சைட் ஃபார்ட்டி, இந்த சைடும் ஃபார்ட்டி, இந்த சைடும் ஃபார்ட்டி. அதே மாதிரி ஒன்னாவது டயகனல் சிக்ஸ்டீன் கொடுத்துட்டான். ஓகேவா? ஸோ இந்த டயகனலை வந்து நான் சிக்ஸ்டீன் எடுத்துக்கிறேன். ஓகேவா? எனக்கு ஒன்னாவது டயகனல் சாரி ஃபார்ட்டி எயிட்னு கொடுத்துருக்கான். ஸோ ஒன்னாவது டயகனல் எனக்கு ஃபார்ட்டி எயிட்னு கொடுத்துருக்கான். இதை வச்சு find the area of the land. So நமக்கு ஆல்ரெடி தெரியும் ரோம்பஸோட ஃபார்முலா என்ன ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு half into D one into D two. இங்க கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. ஏன் அப்படின்னா நமக்கு இன்னொரு டயகனல் தெரியாது. ஸோ டேரக்டா நம்ம திரும்ப இங்க என்ன ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போறோம்? ஸ்கேலர் ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போறோம். ஓகேவா? அதே மாதிரி இங்க ரோம்பஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டயகனல் வந்து ரெண்டே ரெண்டு பார்ட்டையும் ஈக்குவலா தான் பிரிக்கும். ஸோ இதோட ஏரியா என்னவோ அதோட ஏரியா தான் இது. ஸோ இதோட ஏரியா மட்டும் கண்டுபிடிச்சு அதை டூவால மல்டிபிள் பண்ணும்போது ஹோல் ஏரியா ஹோல் ரோம்பஸ்க்கும் ஏரியா கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே. ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், S value A plus B plus C divide by two போடுவோம். Forty into forty into forty eight கிடைக்கும். டிவைட் பை டூ போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா சிக்ஸ்டி ஃபோர். அப்படியே ஒரு சம் பார்த்தோம் இல்லையா, அந்த சம் மாடல அப்படியே தான் போட போறோம். ஓகேவா? Okay, sixty four. Then area equal to root of sixty four into sixty four minus forty, sixty four minus forty, sixty four minus forty eight அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அப்படி போடும்போது என்ன கிடைக்கும்? Sixty four into twenty four into twenty four into sixteen கிடைக்கும். ஓகேவா? ஓகே, நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இது சிக்ஸ்டீன் இன்டூ ஃபோர் அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன் சிக்ஸ்டி ஃபோரை. தென் அதே மாதிரி twenty four into twenty four அப்படியே இருக்கும், கடைசியில இருக்க சிக்ஸ்டீன் அப்படியே இருக்கும். ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணிக்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் இந்த சிக்ஸ்டீனுக்கும் இந்த சிக்ஸ்டீனுக்கும் நடுவுல சாரி வெளியே எடுக்கும் போது எனக்கு ஒரு சிக்ஸ்டீன் கிடைச்சிரும். ஃபோர் ஆட்டோமேட்டிக்கா ரூட்டுக்கு வெளியே எடுக்கும் போது டூவா கிடைச்சிரும். இந்த டுவெண்ட்டி ஃபோருக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் எடுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்படி பண்ணும்போது எனக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன் சிக்ஸ் எயிட்னு கிடைக்கும். ஓகேவா? இருங்க மல்டிபிள் பண்ணி பார்ப்போம். சிக்ஸ்டீன் இன்டூ டூ எவ்வளோ நமக்கு thirty two. Then thirty two into twenty four என்ன கிடைக்கும்னா செவன் சிக்ஸ்டி எயிட் கிடைக்கும். ஓகேவா? Seven sixty eight metre square வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா இது வந்து ஒரு சைடு ஒரு ட்ரையாங்கிளோடது, இன்னொரு ட்ரையாங்கிளுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்னா இதை area equal to two into seven sixty eight வந்து போடுவோம். ஓகேவா? ஸோ அப்படி போடும்போது ஹோல் ரோம்பஸ்க்குமே வந்து நமக்கு கிடைச்சிரும். ஓகேவா? அப்படி ஹோல் ரோம்பஸ்க்கான ஏரியா என்ன thousand five hundred and thirty six அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். இன்னைக்கு பார்த்த எல்லாமே ரொம்ப சிம்பிளானதான். டைரக்டா ஸ்கேலார் ட்ரையாங்கிளோட ஃபார்முலாவை அப்ளை பண்ற மாதிரி தான் இருந்தது. ஓகேவா? ஸோ கொஷின்ஸை பாருங்க. கொஷினை பொறுத்த வரைக்கும் எது கொடுத்துருக்கான், எது கொடுத்துருக்கிறத வச்சு நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண முடியும்னு பாருங்க. அதே மாதிரி ரோம்பஸ்க்கு ரோம்பஸ் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. ஓகேவா? அது ட்ரையாங்கிளா ஈக்குவலா டிவைட் ஆகுதுன்னா ட்ரையாங்கிள் ஃபார்முலா தாராளமா யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, அதே மாதிரி இன்னும் த்ரீ டில நமக்கு வந்து சர்க்கிள் மட்டும் இருக்கு. கரெக்டா? சர்க்கிள் பார்க்க வேண்டியது இருக்கு, சர்க்கிள், செக்டார் அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு, செமி சர்க்கிள், குவாட்ரண்ட் எல்லாமே. அதை வந்து நாளைக்கு பார்த்துட்டு நாளைக்கு டூ டி முடிச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து த்ரீ டி ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, மென்சுரேஷன்ல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா பாருங்க, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். மென்சுரேஷன் ஃபுல்லாமே ஃபார்முலாஸ் தான். நீங்க ஃபார்முலாஸை மெமரி பண்ணி தான் ஆகணும். எனக்கு தினமும் மெமரி பண்ண கஷ்டமா இருக்குன்னா நீங்க தினமும் பாக்குற ஒரு இடத்துல வந்து அந்த ஃபார்முலாஸ் எழுதி ஒட்டி வச்சிருங்க, தினம் தினம் பாருங்க. ஓகேவா? ஓகே, இது டைரக்டா ஃபார்முலாஸ் அப்ளை பண்ற மாதிரி தான் இருக்கும். பெருசா கான்செப்ட்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்காது. கொஷினை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சது. ஓகேவா? ஓகே, ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து நான் கிளியர் பண்றேன். Okay, thank you.